பசிக்குதா? சோறே இல்லையேம்மா இதுல. எல்லாத்துக்கும் பசிக்குது போல இருக்கே. சொத்து போட்டே தூக்கிட்டு வருவோமா? யாரெல்லாம் பக்கெட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட போறது? அப்படியே அள்ளுவோண்டா, அப்படியே வீசுவோண்டா. சாப்பிடுங்கடா, கமாண்டா. நீ சாப்பிடடி, இந்தடி ஜோசியம் பார்த்துன்னு இருப்பா. சாப்பிட்றி. மூடிலே வேணும். இந்தா இந்தா டாம், இந்தா. கீழே கொட்டாம சாப்பிடணும். இவரு லாலிபாப், லாலிபாப் கீழே சாய்க்காம சாப்பிடணும், சரியா? சாச்சி கீச்சி விட்டேன்னு வச்சுக்கேன்,
செம்மத்தியா அடி வாங்குவேன். இதில் இருக்கிறதெல்லாம் பிடிக்காது, டாம் சாப்பிட்றது தான் பிடிக்கும் எல்லாருக்கும். எல்லாத்துலேயும் ஒரே சாப்பாடு தான்டா. யாப்பா யாப்பா யாப்பா. ஐயோ யோ சாப்பிட கூட விட மாட்டியாடா
ஜிஞ்சர் அவளை. ஏய் போ, அவளை சாப்பிட விடு.
சாப்பாடு கேட்டது அவ, ஆனால் அவள் சாப்பிடல.
பக்கெட் மேலாம் ஏறி ஆராய்ச்சி.
தண்ணி கேண்டது கீழே இருக்குடா. வெளில போய் உட்காந்துட்டான். இந்தாம்மா இந்தாம்மா, சாப் சாப் சாப்
சாப். உனக்கு இல்லை போடா, போடா உள்ள போய் சாப்பிட்ற போடா. சொல்ற வச்சுக்கோங்க. சாப்பிட்றி. நீ ஒரு ஆக்டிங்கை போடுறியடி பயங்கரமா, பசிச்ச மாதிரியே. ம் எல்லாரும் இங்கேயும் வந்தாச்சு.
அங்கே இருக்க ஃபுட்டை விட்டுட்டு ஏன்டா வந்தீங்க? அவளுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது கொடுக்குறேன்னு பார்க்கறதுக்கா? ஏன் அவ அவளோட சாப்பிட்டாதான் பிடிக்கும் எங்களுக்கு. செருப்பு தெருவுக்கு இழுத்துட்டு போயிடுவாங்க. கால் கடியில் போய் பூந்துக்கணும். டேய், அவளை என்ன தட்டி கொடுத்துட்டு போற நீ?
அவளை என்ன தட்டி கொடுத்துட்டு போற? இதுல என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ஈரமா இருக்கு, சுச்சா போயிட்டீங்களாடா? என்ன ஈரம் அதுல? வாழ் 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 அருந்தவள். ஆமா, அவன் காலை பிடிச்சி கடி.
ஐயோ ஆண்டவா.